எல்லாரும் அம்பானி ஆகணும், அதானி ஆகணும். வழி இருக்குது. நாற்பது நாளில் நாற்பது கோடி சம்பாதிக்கலாம், நாலு வருஷத்தில் நாலாயிரம் கோடி சம்பாதிக்கலாம். பெண்கள் என்கிற அந்த தன்மை இருக்கும். குரல் தடிப்பு வராது, மீசை முளைக்காது, அழகாக முடி கூந்தல் வளரும், இடுப்பு அந்த இது இருக்கிறது. தெரியுதுங்களா? உரிய காலத்தில் வயசுக்கு வருவாங்க. பதினஞ்சு நாள்ல முந்நூறு பாயிண்ட் இருந்தாலும் நூற்றி ஐம்பது பாயிண்ட்டுக்கு குறைஞ்சி போச்சு. மணிச்சம்பா நல்ல மணிச்சம்பா மெல்ல கொல்லும் நீரிழிவை அப்படின்னு theraiyar siddhar பாடியிருக்கார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி, தொப்பை விழுது. அரசனுக்கு ஆயிரத்தி எட்டு பொண்டாட்டி, அவன் சாப்பிட்ற அரிசி ராஜபோகம். hemoglobin பர்சன்டேஜ் அதிகமாகும். நீங்கள் சோரட்டிலாம் வாங்கி கொடுக்க வேண்டாம். ரத்தம் தானாக ஊறிட்டே இருக்கும். எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் ரத்த தானம் பண்ணலாம். நீ செஞ்ச பாவம் புண்ணியம் ஏழு தலைமுறைக்கு வரும். என்ன பாவம் புண்ணியம்? நோய் இல்லாமல் நூறு வருஷம் வாழு. நீ ஏன் முடிவு பண்ணிக்க. பணம் எப்போ வேணாலும் போயிடும், எப்போ வேணாலும் வரும். ஆனால் ஆயுள் வந்து அது கடவுள்கிட்ட இல்லை, நம்ம கையில் தான் இருக்கு. உங்கள் வீட்டு பிள்ளைங்க நீட்டு தேர்வில் பாஸ் ஆகணுமா? படிக்கிறது மறந்து போயிடுதா? உண்மையிலேயே நீங்கள் பாக்கியசாலியாக இருந்தால், என்னுடைய உரையை கேட்டு நீங்கள் பின்பற்றுவர்களாக இருந்தால் நூறு ஆண்டுகள் நீங்கள் வாழ வேண்டும். உங்களுடைய வருங்கால தலைமுறைக்கு பெரிய. அனைவருக்கும் மாலை வணக்கம். நாம் எல்லாருமே இங்கே கூடியிருக்கிறோம். இங்கே போனால் ஏதேனும் சிறந்த செய்தியை சொல்லுவாங்க, நம்ம பணக்காரன் ஆகலாம். எல்லாரும் அம்பானி ஆகணும், அதானி ஆகணும். வழி இருக்குது. நாற்பது நாளில் நாற்பது கோடி சம்பாதிக்கலாம், நாலு வருஷத்தில் நாலாயிரம் கோடி சம்பாதிக்கலாம். ஆனால் உங்களுடைய ஆயுள் ஆறு மாதம்தான். அதுக்கு மேலே நீங்கள் உயிரோடு இருக்க முடியாது. ஏன்னா நாற்பத்தஞ்சு நாளில் வளர்கிற பிராய்லர் கோழி சாப்பிட்றீங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்றீங்க, குவார்ட்ரு சாப்பிட்றீங்க. வீதி எங்கும் பார்த்தீங்கன்னா பானிபூரி தான். அப்போ எப்படியாப்பட்ட கொரோனாவே நம்ம வந்து சமாளிச்சிட்டோம். அந்த யமதர்மனும் சித்திரகுப்தனும் பேசிக்கிட்டானா, எல்லா வியாதியும் நம்ம உருவாக்கி விட்டுட்டோம், எவனும் சாவலை. போதா வரைக்கும் இந்த கொரோனாவை ஏவி விட்டோம். இப்போ குரங்கம்மைங்கிற நோயை ஏவி விட்டுருக்காங்க, அதையும் ஏவி விட்டுருக்கோம். எவனும் சாக மாட்டேங்கிறான். என்னடா காரியம் அப்படின்னு கேட்டான். ஒன்றும் இல்லைங்க, இந்த குவார்ட்டரும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டா எல்லா வியாதியும் குணமாயிடுது. ஆமாம், டாக்டர்கிட்ட போக வேண்டியதில்லை, கொரோனாவது ஒன்றாவது, குவார்ட்டரை கூட தானாக பிச்சுட்டு ஓடி போயிடும்ன்றான்.
அதனால் நாற்பது கோடி சம்பாதிக்கலாம். இந்த ஈடிங்கிற அமலாக்கத்துறை வரும், நானூறு கோடி சம்பாதிக்கலாம், குண்டர் சட்டம் வரும், ஜெயிலுக்கு போயிடுவோம். ஆனால் நோய் இல்லாமல் நூறு வருஷம் நூற்றி அஞ்சு வருஷம் வாழணும். நான் அதுக்கு வழி சொல்கிறேன். நாலாயிரம் கோடி சம்பாதிக்கணும்னாலும் வழி சொல்கிறேன், இந்த பக்கம் வந்துருங்க. இல்லை நான் நூறு நூற்றி அஞ்சு வருஷம் வாழணுங்க, அதுக்கு வழி சொல்லுங்கள். ஆஸ்பத்திரிக்கே போகக்கூடாது, செலவு இல்லாமல் இருக்கணும், குடும்பத்தில் உடம்பு சரியில்லாமல் போகக்கூடாது, நஞ்சில்லாத உணவை சாப்பிடணும், நோய் இல்லாமல் நூறு வருஷம் வாழணும். அது என்னங்க? இயற்கை வழி வேளாண்மைக்கு மாறணும். இந்த விதை திருவிழாங்கிறத கூட இயற்கை வழி வேளாண்மை செய் திருவிழா அப்படின்னு ஊர் ஊராக போய் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வரணும். அது என்னங்க இயற்கை வழியில் நம்ம வேளாண்மை செய்கிறது? ஒன்றும் தேவையில்லை. என்ஜினியரில் மோட்ரு இருந்ததுன்னா அந்த தண்ணி ஊற்றுற இடத்துல தினமும் காலையில் அந்த நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாட்டினுடைய கோமியம், மாடு போடுகிற சாணி எல்லாத்தையும் கொண்டு போய் கரைச்சி விட்டுடணும். காலையில் முப்பது நாளும் பயிர் அறுவடை பண்ணுற வரைக்கும் விட்டுக்கிட்டே இருங்க. வயலுக்கு நீங்கள் எருவு அடிக்க வேண்டாம், உரம் வாங்கி போட வேண்டாம், பூச்சி மருந்து அடிக்க வேண்டாம். அந்த வயல் எப்படி விளையுதுன்னு பாருங்கள். ரெண்டே ரெண்டு தான். மாடு போடுகிற விடுகின்ற அந்த கோமியம், போடுகின்ற சாணம் பச்சையாகவே கொண்டு போய் அந்த என்ஜின் அல்லது மோட்டார் தண்ணி ஊற்றுற இடத்துல கரைச்சி விட்டுடணும். நஞ்சில்லாத உணவு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம என்ன வகையான உணவை சாப்பிடணும்? நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, ஆடுதுறை ஏடிடி ரகம் ஒரு ஐம்பத்தி ஏழு நூற்றி ஏழுலாம் ரகங்கள் கண்டுபிடிச்சி விட்ருக்காங்க. கோவை வேளாண் அது கோங்கிற ரகத்தில் விட்டுருக்குறான். இதெல்லாமல் தனியாக அம்மன் பொண்ணு சாதனா என்னென்னமோ நிறைய ரகங்கள்லாம் வருது. ஆனால் கடையில் விற்கக்கூடிய அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்காவது பேர் வச்சுருக்கிறானா? நந்தி கோல்டு வச்சுருக்கிறான், அம்மன் பொன்னி வச்சுருக்கான், செம்பருத்தி வச்சுருக்கான். இது ஆடுதுறை முப்பத்தி ஆறு, இது கோ ஐம்பத்தி ஏழு. எவனையாவது கடையில் விற்கிறவனை சொல்ல சொல்லுங்கள், கிடையாது. எல்லா அரிசியும் ஒரே அரிசி தான். இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி, ரெண்டே ரகம் தான் அங்கே இருக்கிறது. பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி. எவனுக்காவது ரகம் தெரியுமா? ஆனால் நம்மகிட்ட பாரம்பரிய ரகத்தில் இப்போ வயலில் இந்த வருஷம் நான் போட்டு அறுவடை பண்ணி எடுத்தது நூற்றி எழுபத்தி அஞ்சு. அடுத்த வருஷம் ஒரு இரநூத்தி ஐம்பது ரகமாவது போட்டு அறுவடை பண்ணி எடுப்பேன். என்கிட்ட இருக்கிறதெல்லாம் வாங்கி வச்சு இப்படி கண் கா கண்காட்சி காட்டுறதில்ல, வயலில் போட்டு அறுத்தது.
ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் முந்நூற்றி அறுபத்தைந்து வகையான அரிசியில் பொங்கல் செய்து நைவேத்தியம் செய்து படைக்கிறாங்க. அப்போ அங்கே கோயிலில் போய் நம்ம பண்டாரமாக தங்கிடலாம். முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபத்தஞ்சு வகையான அந்த பிரசாதத்தை ஓசியில் வாங்கி சாப்பிட்டோம்னா உனக்கு இரநூறு முந்நூறு வயசு ஆயுள் சாக மாட்டேங்க. நல்லா இருக்கிறவனுக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போகிறான். பிச்சைக்காரன் எங்கேயாவது டாக்டர்கிட்ட போய் கியூவில் நிற்கிறான். நாங்கள் அவனுக்கு எங்கேயாவது வியாதி வந்திருக்கா? எங்கேயாவது நரிக்கு வரவங்களாம் பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட வந்து டோக்கன் வாங்கியிருக்கானா? கிடையாது. நானே கடைசியில் அங்கே போயிடலான்னு தான் பார்க்குறேன். ஒரிசாவுக்கு நோயே வராது. தெரியுதுங்களா? அப்போ இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை நம்ம சாகுபடி செய்யணும். அதை எப்படி சாப்பிடணும், ஏன் சாப்பிடணும்? ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எந்த ரக அரிசியை சாப்பிட்றது? நந்தி கோல்டு சாப்பிட்றதா, செம்பருத்தி சாப்பிட்றதா, அம்மன் பொன்னி, நெய் கிச்சடி, மணச்சநல்லூர் பொன்னி சாப்பிட்றதா? அதை மாதிரி நான் சொல்கிற மாதிரி பின்பற்றுங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை? ஒரு கணவன் மனைவி, ரெண்டு பிள்ளைங்க, அப்பா அம்மா வயசானவங்க. அப்போ பெண்கள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பூங்கார் எடுத்துக்கணும். பெண்கள் பூங்கார் சாப்பிட்டாதான் பெண்கள் என்கிற அந்த தன்மை இருக்கும். குரல் தடிப்பு வராது, மீசை முளைக்காது, அழகாக முடி கூந்தல் வளரும், இடுப்பு அந்த இது இருக்கிறது. தெரியுதுங்களா? உரிய காலத்தில் வயசுக்கு வருவாங்க. அவங்க தாய்மை அடைகிற பொழுது உடனே தாய்மை அடைவாங்க. சுகப்பிரசவம் ஆகும், பால் அதிகமாக ஊறும், குழந்தைக்கு பால் இல்லைங்கிற பிரச்சனையே வராது. கிச்சனில் நின்று சமைக்கும்போது நாற்பத்தஞ்சு வயசில் இடுப்பு வலி வராது, காய்காலெலாம் சுரந்து போவோம் வராது. பூங்கார் அரிசியை சாப்பிடுங்க. புரியுதுங்களா? ஆம்பளைங்களாம் என்ன செய்யணும்? மாப்பிள்ளை சம்பா எடுத்துங்க. மாப்பிள்ளை இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு இல்லை, உடம்பு நல்லா உறுதியாகும். இளைஞர்கள் இருந்தால் கல்லுருண்டை சம்பா எடுத்துங்க. தெரியுங்களா? அந்த வயசான கிழங்கட்டை இருக்கு பாருங்க, அதுக்கு சக்கரை வியாதி இருக்கும். மணிச்சம்பா அரிசி எடுத்துங்க. இது வரைக்கும் ஐநூறு பேருக்கு மேலே கொடுத்துருக்குறேன். பதினஞ்சு நாள்லேயே முந்நூறு பாயிண்ட் இருந்தாலும் நூற்றி ஐம்பது பாயிண்ட்டுக்கு குறைஞ்சி போச்சு. மணிச்சம்பா நல்ல மணிச்சம்பா மெல்ல கொல்லும் நீரிழிவை அப்படின்னு theraiyar siddhar பாடி இருக்கார். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு நாளைக்கு பகலில் பத்து தடவை, ராத்திரியில் இருக்கிற ஒன்றுக்கு போவோம், அதை தானாக குறைஞ்சிரும் மணிச்சம்பாங்கிற அரிசியை எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஸோ அந்த அரிசியை எடுத்துங்க. அந்த இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பேக்ஸ் உடம்பு வேணும், எக்ஸசைஸ் பண்ணணும்பா, கல்லுருண்டை அரிசியை சாப்பிடுங்க. அப்படியே மல்யுத்த வீரர்கள் மாதிரி வருவான் கல்லுருண்டை அரிசியை அதை சாப்பிட்டீங்கன்னு சொன்னான். கண் பார்வை வேணுமா? கடன் சம்பா. பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி, தொப்பை விழுது. அதுக்கு சூரன் குருவை சாப்பிட்டீங்கன்னா ஒல்லியாக போயிடுவீங்க. சூரன் குருவை கட்டாயம் பெண்கள் எடுத்துக்கணும். எலும்புக்கு நல்லா வலு வேணுமா? அறுபதாம் குருவை.
அடுத்தது ஆத்தூர் கிச்சிலி சம்பா. இந்த வயசான கிழங்கட்டைக்கு வந்து சாப்பிட்டா செரிமானம் ஆகாது, மந்தமாக இருக்கு, எனக்கு ஒன்றும் வேணாம் ராத்திரிக்கு அப்படின்றோம். நாலு மணிக்கே தூய மல்லி கொடுங்க. ஹாஸ்பிட்டலில் படுத்த படுக்கையாக இருக்கிற பேஷண்ட்டுக்கு கவர்மெண்ட்டு அரசு ஆணை என்ன சொன்னால் தூய மல்லியில் தான் சாதம் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா தானாக போயிடுவான், எழுந்துச்சி நடக்க வேண்டியதில்லை. தூய மல்லி. மைசூர் மல்லின்னு இருக்குது. மைசூர் மகாராஜா சாப்பிட்டது மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும். ராஜமுடின்னு ஒரு ரகம் இருக்குது. அந்த முடியாண்ட அரசர்கள் நூறு வருஷம் இரநூறு வருஷம் வாழறதுக்காக, நீண்ட நாள் வாழணுங்கிறதுக்காக ராஜமுடிங்கிற ரகம், கர்நாடகா ரகம். ராஜபோகம். அரசனுக்கு ஆயிரத்தி எட்டு பொண்டாட்டி, அவன் சாப்பிட்ற அரிசி ராஜபோகம். பொங்கல் செஞ்சேன்னா அதில் டால்டாவை தான் போடுறான். நெய் கிச்சிலி சம்பான்னு இருக்குது. நெய்யை ஊற்றாமே நெய் ஊற்றுன மாதிரி வாசனை வரும் ஐயா. பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அழகு நிலையத்துக்கு போவாங்க, தோல் சுருக்கம், முகத்தில் சுருக்கம். அதுக்கெல்லாம் வெள்ளை கவுனிங்கிற அந்த அரிசியை எடுத்துங்க, தோல் சுருக்கம் போயிடும். அந்த இறந்து போன செல்கள்லாம் நீங்கி போயிடும். பழன்னு பளபளன்னு அழகாக வயசே வித்தியாசம் தெரியாது, பத்து வயசை குறைச்சி காட்டும். இந்த பெண்களுக்கு அடிக்கடி வீட்டுக்கு தூரம் போகிறதுனால பதிமூணு வயசுக்கு பிறகு கடைசி வரைக்கும் ரத்தசாலிங்கிறத எடுத்துங்க, ஹீமோகுளோபின் பர்சன்டேஜ் அதிகமாகும். நீங்கள் சோரட்டிலாம் வாங்கி கொடுக்க வேண்டாம், ரத்தம் தானாக ஊறிட்டே இருக்கும். எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் ரத்த தானம் பண்ணலாம். ரத்த தானம் எடுத்துக்கணும். கண் பார்வைக்கு கடன் சம்பா, கடன் சம்பா. இல்லை ஆண்களுக்கு குழந்தை பிறக்கலை காடை சம்பா, காடை கழுத்தான், இதெல்லாம் எடுத்துக்கங்க. அதே மாதிரி இந்த பிள்ளைங்களெல்லாம் ஆஸ்பத்திரி இந்த பேக்கரி பக்கம் கூட்டிகிட்டு போகாதீங்க. பேக்கரியிலேருந்து எதையும் வாங்கி கொடுக்காதீங்க. மைதா மாவு அவ்வளவும் சுகரை வரவழைக்கின்றது. இந்த செந்துறையிலே ஒரு குழந்தைக்கு மூணு வயசுலேயே B two two type B two type sugar வந்துருச்சு. அதனால் பேக்கரி ஐட்டம் எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க. ஆண் குழந்தைகளுக்கு கடலை மிட்டாய், பெண் குழந்தைங்களுக்கு எள்ளு மிட்டாய் வாங்கி கொடுங்க. அப்போ என்னிட்ட சொன்னீங்கன்னா யாரும் இருபது கிலோ ஐம்பது கிலோ ஒரு ஏக்கருக்கு நெல் கொடுன்னா நான் நெல் கொடுக்க மாட்டேன். உன் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய உடல்நல பிரச்சனை என்ன, எந்த வயசில் இருக்கிறாங்க, அதுக்கு ஏற்ற ரகத்தை ஒரு ஒரு கிலோ தான் நான் தருவேன். ஒரு ஏக்கரை அஞ்சாறு பகுதியாக பிரிச்சுக்க, நான் சொல்லக்கூடிய ரகங்களை போடு. அதை சாப்பிட்டீங்கன்னா உனக்கு எந்த வியாதியும் வராது. முதல்ல பெண்கள் வந்து பூங்கார் ஒரு கிலோ இந்தா வாங்கிக்க. பசங்க இருக்காங்களா மாப்பிள்ளை சம்பா வாங்கிக்க. கருப்பு கோணி வேணால் ஒரு கிலோ வாங்கிக்க. அடிக்கடி அதை சாப்பிடக்கூடாது. வாரத்துக்கு ஒரு தடவை தான் கருப்பு கோணி கஞ்சி வைக்கணும். தினமும் மூணு வேளையும் கஞ்சி வச்சு குடிக்காது கருப்பு கோணி.
புரியுதுங்களா? அதே மாதிரி கண் பார்வை இல்லை, சுகர் இருக்குது, கண்டஞ்சம்பா. சுகர் இருக்குதா, மணிச்சம்பா. அடுத்து ரத்தசாலி கட்டாயம் நீங்கள் எடுத்துக்கணும், பெண்கள் இருக்கிறதுனால. தொப்பை இருக்குதா, அதுக்காக சூரன் குருவை சொன்னேன். இந்த சிவப்பு கவுனின்னு ஒன்று இருக்குது, பெண்களுக்கெல்லாம் அப்படியே போயிட்டே இருக்கும் உதிரப்போக்கு. அதுக்கு இந்த சிவப்பு கம்பெனியை சாப்பிடணும். அதே மாதிரி வாலான் சம்பா, இவ்வளோ நீளம் வால் இருக்கும், அந்த அரிசியை எடுத்துக்கணும். இப்படி ஏதேனும் ஒரு நான்கைந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நம்மகிட்ட ஆலோசனை கேட்டுட்டு அந்த ரகத்தை ஒரு வயலை அஞ்சு பகுதியாக பிரித்து அதில் சாகுபடி பண்ணி இந்த அரிசியெல்லாம் நீங்கள் சேகரித்து எப்படி சாப்பிடணும்? மூன்று பங்கு இட்லிக்கு அரிசி போடல, சாப்பாட்டு அரிசியை மூணு பங்கு, ஒரு பங்கு இந்த அரிசியை எல்லாத்தையும் கலந்து இட்லி தோசைக்கு போட்டு, இப்போ ஏன்னா எல்லாரும் ரெண்டு வேளை இட்லி தோசைக்கு மாறிட்டீங்க. அந்த காலத்தில் அமாவாசை அன்னைக்கு தான் இட்லி கிடைக்கும். இப்போ ரெண்டு வேளை டிஃபன் ஆயிடுச்சு. அதனால் டிஃபனுக்கு போட்டுங்க, தேவைப்படுகிற போது கஞ்சி வச்சு சாப்பிடுங்க. மதிய உணவாக ஒரு வேளை ஒரு வாரம் ஆத்தூர் கிச்சிலி சம்பா, அடுத்த வாரம் தூயமல்லி, அடுத்த வாரம் தங்கச்சம்பா சாப்பிட்டீங்கன்னா தங்க மாதிரி உடம்பு மினுமினுக்கும். சொர்ண மசூரி, உடம்பு பழம் பழம், சொர்ணம்னா தங்கம். சொர்ண மசூரி எடுத்துங்க, மைசூர் மல்லி எடுத்துங்க, சிவன் சம்பா எடுத்துங்க. இப்படி ஏதேனும் ஒரு வார வாரம் ஒரு ரகத்தை மாற்றி நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த சத்துல இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே சக்க அரிசியை கடை அரிசியை வாங்கிட்டு வந்து திங்காதீங்க. சரி, இட்லிக்கு என்ன அரிசி சார்? குண்டரிசி. ஏது குண்டரிசி? ஆனை கொம்பன் அப்படிங்கிற ஒரு ரகம் இருக்கு. இவ்வளவு நீளம் இருக்கும் அந்த நெல்லில் முன்னாடி கொம்பு ஊசி மாதிரி, கோணி ஊசி மாதிரி கையை குத்தி கிழிக்கும், ஒடியவே ஒடியாது. அதுல இருந்து ஒட்டு கட்டினதான் ஏஎஸ்பி பதினாறு பொன்மணி. அதனால மூல ஆதாரமான அந்த ஆனைக்கொம்பன் நெல்லை வாங்கி நீங்க சாகுபடி பண்ணி அதை இட்லி அரிசியா பயன்படுத்துங்க. இப்படி நம்முடைய பாரம்பரிய ரகங்களை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏற்ப, வயதுக்கு ஏற்ப, உடல்நல கோளாறுகளுக்கு ஏற்ப நீங்க சாகுபடி பண்ணி அதை அனைவருமாக உண்ண வேண்டும். ஒருத்தருக்கு சுகர் இருக்குன்னா அவருக்கு மட்டும் ஒரு அரிசியை வாங்கி அவரை மட்டும் நோயாளியாக உட்கார வைக்கக்கூடாது. குடும்பத்தில் எல்லாருக்கும் டாக்டர்கிட்ட போகணும்னா ஒரு அதாவது பழமொழி சொல்லுவாங்க, நீ செஞ்ச பாவம் புண்ணியம் ஏழு தலைமுறைக்கு வரும். என்ன பாவம் புண்ணியம்? நீ உனக்கு சுகர் இருந்ததுன்னு சொன்னா அடுத்து ஏழு தலைமுறை வரைக்கும் அந்த சுகர் வரும். அதனால தான் சொந்தத்தில் பொண்ணு எடுக்கக்கூடாது. டாக்டர்கிட்ட போனோடனே கேட்பாங்க, உங்க குடும்பத்தில் யாருக்காவது சுகர் இல்லைங்க, யாருக்கும் இல்லை. ஏழு தலைமுறையில் யாரோ ஒருத்தவர் பாவமோ புண்ணியமோ செஞ்சிருக்காரு, அதனால உனக்கு சுகர் வந்துச்சு.
அப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த பரம்பரை வியாதி ஏழு தலைமுறைக்கு போய் சேரும். அதனால் குவார்டர் அடித்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு உன்னுடைய வாரிசான ஏழு தலைமுறை வரைக்கும் அந்த பாவத்தை சேர்த்து விட்டுட்டு நீ போகாத. திருந்து பாரம்பரிய நெல் ரகத்தை பயிர்வை, நோய் இல்லாமல் நூறு வருஷம் வாழு. நான் அதுக்கு ஆலோசனை சொல்கிறேன். உனக்கு ஆயுள் முக்கியமா பணம் முக்கியமா? நீ ஏன் முடிவு பண்ணிக்க. பணம் எப்போ வேணாலும் போயிடும், எப்போ வேணாலும் வரும். ஆனால் ஆயுள் வந்து அது கடவுள்கிட்ட இல்லை, நம்ம கையில் தான் இருக்கு. அடுத்து ரெண்டாவது, பச்சை அரிசி நல்லதா புழுங்கல் அரிசி நல்லதா? புழுங்கல் அரிசி தாங்க. பச்சை அரிசி வாதம், வாயுவை உண்டாக்கும், கை காலை இழுக்கும், நரம்புலாம் நரம்புலாம் இழுக்குதுங்க. அப்படி இப்படி விந்தி விந்தி நடப்பான். இழுப்பு சம்பா சாப்பிடுங்க. இழுப்பு சம்பாவை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு பூட்டிட்டு போ, அடுத்த நாள் போய் திறந்து பாருங்க, வீடு பூரா இழுப்பு வாசம் அடிக்கும். ஏழு ஊருக்கு வாசம் அடிக்கும் இழுப்பு சம்பா. தெரியுங்களா? ஜாஸ்மின்னு தாய்லாந்து நாட்டு ஒரு ரகம் இருக்குது அரிசி. தொடர்ந்து பதினேழு முறை நம்பர் ஒன், வேர்ல்டுலேயே நம்பர் ஒன்னுங்கிற அந்த பரிசை தட்டிகிட்டு இருக்கு அந்த ஜாஸ்மின். என்கிட்ட இருக்குது. கிலோ மூவாயிரம் ரூபாய் கொடுத்து நான் வாங்கினேன் ஒரு கிலோ நெல்லை ஜாஸ்மினுங்கிறது. மணிப்பூர்லேருந்து ஒரு கவுனி ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினேன், மணிப்பூர் கவுனின்னு ஒரு நெல் ஒரு கிலோ. ஏன்னா யாரும் திரும்பி பார்க்குறாங்க, அவ்வளோ இனிப்பாக இருக்கும், வெல்லம் போடவே வேண்டியில, இனிப்பாக இருக்கும் சக்கரை பொங்கல் செஞ்சா. அதே மாதிரி திடீர்னு வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாங்க, அரிசியா இல்லை, பிசினின்னு ஒரு ரகம் இருக்கு. இவ்வளோ அரிசியை போட்டிங்கன்னா பத்து பேர் சாதம் இவ்வளோ வந்துடும், பத்து பேர் சாப்பிடலாம். இலங்கையில் பச்சை பெருமாள்னு ஒரு நெல் ரகம் இருக்கு, வச்சிருக்கேன். அந்த புத்த பிட்சுகள்லாம் புத்த ஆலயங்கள்ல விபூதி குங்குமம் கொடுக்க மாட்டாங்க, இந்த ரெண்டு மூணு அரிசியை தான் கொடுப்பாங்க. அந்த அரிசியை வாங்கிட்டு போய் நேராக பூஜை அறையில் வச்சிருங்க. அது இறைவனால் தெய்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட நெல். உங்க வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் வந்துச்சுன்னு அர்த்தம். எங்கேயாவது அடுத்தது முக்கியமானது, உங்க வீட்டு பிள்ளைங்க நீட்டு தேர்வுல பாஸ் ஆகணுமா? படிக்கிறது மறந்து போயிடுதா? காலா நமக்கு அரிசி சாப்பிடுங்க. ஒரிஜினல் காலா நமக்கு சொல்லி நிறைய பேர் அது இதாகுது. ஒரிஜினல் காலா நமக்கு வாங்கி சாகுபடி பண்ணுங்க. அந்த அரிசியை பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு கொடுங்க. அதனால என்ன நன்மைங்கிறீங்களா? மூளைக்கு ரத்த ஓட்டம் செல்லும், ஆக்சிஜன் செல்லும், நல்ல தூக்கம் வரும், படித்தது மறக்க மாட்டான். எங்கேயாவது புத்த பிடிச்சி தீவிரவாதியாக மாறி இருக்கிறானா? சண்டை போட்டிருக்கானா? துப்பாக்கி ஏந்தி சுட்டிருக்கானா? புத்தம் சரணம் கச்சாப்பின்னு மூணு வார்த்தையை தான் சொல்லிட்டு இருப்பான். அமைதியான தூக்கம் வரும், சாந்த குணம் வரும், ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்க மாட்டான். அப்போ அவங்க பிள்ளைங்க நல்ல அறிவாளியாக இருக்கணும்னு சொன்னால் காலா நமக்கு அரிசி வாங்கி கொடுங்க, காலா நமக்கு நெல் வாங்கி சாகுபடி பண்ணுங்க.
அன்னமழகின்னு ஒரு ரகம் இருக்குங்க. குங்குமப்பொட்டு கலரில் இருக்கும் நெல், அரிசி வெள்ளையாக இருக்கும். மதிய நேரத்தில் சுடுசாதத்தில் கொஞ்சம் தயிரை போட்டு அப்படி பசஞ்சு அப்படி சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா தட்டில் இருக்கிறத பூராவும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீ அவன் தூங்கிடுவ, தட்டி எழுப்பி விடுவாங்க. இப்படி எத்தனையோ அரிய அந்த பாரம்பரிய ரகங்கள் இருக்குது. அதை பாதுகாத்துட்டு இருக்கிறேன். முப்பது கிலோ நாற்பது கிலோ கொடுக்க மாட்டாங்க, ஒரு கிலோ அரை கிலோ. காலையில் கூட ஒருத்தருக்கு நூறு கிராம் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அனுப்பி வச்சுட்டு வந்தேன். எனக்கு நண்பர் கொடுத்தது எல்லாமே ஒவ்வொரு ரகத்துலையும் ரெண்டு ரெண்டு கதிர் தான் கொடுப்பாரு. அடுத்த வருஷம் நான் அதுதான் கொடுக்க போகிறேன். நீ உன்னுடைய உடல் நலத்தின் மீது ஆயுளின் மீது ஒரு வேட்கை இருந்தால், பற்றுதல் இருந்தால் போதும். பத்து நெல்மணிகள் போதும். அதுலேருந்து நீ பெருக்கிக் கொள்ளலாம். நாங்களாம் அப்படி தான் தேடி பிடிச்சி வாங்கி அதை பெருக்கிறோம். பத்து கிலோ இருபது கிலோலாம் இல்லை. என்கிட்ட இருக்க நாலு ஏக்கரில் நான் இந்த இரநூறு ரகத்தையும் பண்ணோன்னா இரநூறு ஏக்கர் வேணும். சாகுபடி பண்ண முடியுமா? ஆனால் உண்மையிலேயே நீங்கள் பாக்கியசாலியாக இருந்தால், என்னுடைய உரையை கேட்டு நீங்கள் பின்பற்றுவர்களாக இருந்தால் நூறு ஆண்டுகள் நீங்கள் வாழ வேண்டும். உங்களுடைய வருங்கால தலைமுறைக்கு பெரிய யாரும் திட்டுவோம், எங்க கிழவன் கண்டதையும் தின்னுட்டு என்னுடைய பரம்பரைக்கு வியாதியை உண்டு பண்ணிட்டு போயிட்டான், அவனை என் கண்ணில் மட்டும் சிக்கட்டும் அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலையை நீங்கள் உருவாக்கி விட்டு செல்லாதீர்கள். பாரம்பரியத்துக்கு மாறுங்கள், இயற்கை வேளாண்மைக்கு மாறுங்கள். உங்களுக்கு என்ன ரகம் வேணும் தரேன். இந்த வருஷம் சாகுபடி பண்ணி அடுத்த வருஷம் அதிகப்படுத்தி உங்களுடைய வா குடும்பத்தை ஏழு ஏழு தலைமுறையும் காப்பாத்துங்க என்று இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.